நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பாருங்கள், நான் இன்றைக்கி வந்து பாருங்கள் நண்பா, ஹோட்டல்லலாம் கொடுப்பாங்க. நான்வெஜ் இல்லாமல் kushka டைப்பில் பண்ணுவாங்க, mt Briyani. Okay நண்பா, அதான் இன்றைக்கி பண்ண போகிறேன் நண்பா. ஸோ பார்க்குறதுக்கு பாருங்கள், ரைஸை ஊற வச்சுருக்கேன். இங்கே வந்து கொரியாண்டர் லீவ்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி, இது புதினா. ஓகே நண்பா, இங்கே வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கழுவியாச்சு. பேலீஃப் எப்பயுமே கழுவி போடுங்க, ஏன்னா இதில் வந்து பூச்சியெலாம் உட்காந்துருக்குமா. இங்கே இருக்கும் பட்டையும் அதே மாதிரி தான், கண்ணுக்கு தெரியாத பூச்சிலாம் இருக்கும். ஸோ அதை கழுவி எப்பயுமே போடுங்க. இங்கே பாருங்கள், கிராம்பு வச்சுருக்கிறேன், ஏலக்காய் வச்சுருக்கிறேன், இங்கே பெப்பரும் வச்சுருக்கிறேன். ஓகே நண்பா, இங்கே வந்து பச்சை மிளகா, லெமனு எல்லாமே வச்சுருக்குது. ஸோ இங்கே வந்து தயிர் இங்கே வச்சுருக்கிறேன் நண்பா. தயிரும் போடுற மாதிரி ஐடியா. இங்கே பாருங்கள், தயிர் ரெடியாக வச்சுருக்கிறேன். தயிர் வந்து இந்த ஒரு இது ஒரு பாதியில் லைட்டாக போடுவேன் நண்பா. ஸோ 2 ஸ்பூன் போடுவேன். ஸோ அப்புறம் வந்து இது போடுவேன். அப்புறம் இங்கே ginger garlic paste ready பண்ணி வச்சுருக்கிறேன், அரைச்சி நல்லா இருக்குது. ஓகே நண்பா. ஸோ அது இங்கே நெய் இருக்குது, நெய்யும் வச்சுருக்கேன், கீ. ஓகே நண்பா, அதுவும் போடுற மாதிரி ஐடியா. ஸோ இதுதான் இன்றைக்கி டிஷ் வந்து mt Briyani. ஓகே நண்பா. ஸோ எல்லாம் ரெடியாக வச்சுருக்கிறேன் போடுறதுக்கு. இது பார்க்கும்போது எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா, லைக் பண்ணிடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பாருங்கள் நண்பா. ஸோ நண்பா, சட்டி காஞ்சிருச்சு. இன்றைக்கி தானே கேமராமேனே ப்ரிப்பேர் பண்ணுறேன் நண்பா. இன்றைக்கி அவர் வெளியே போயிருக்காரு மாஸ்டர். ஓகே நண்பா. ஓகே பாருங்கள், ஆயில் தேவையான அளவுக்கு ஊற்றிக்குங்க. ஆயில் ஊற்றியாச்சு. ஓகே நண்பா, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிங்க. mt Briyani. So 2 spoon, இந்த ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிங்க. 2 ஸ்பூனு உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிங்க. நான் ஊற்றிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. ஸோ ஓகே நண்பா, இப்போ நான் வெங்காயம் போட போகிறேன். நெக்ஸ்ட்டு வெங்காயம் போடுறது ரொம்ப நல்லது. மாஸ்டர் வந்து வெங்காயத்தை இது பண்ணி போடுவார், நான் வெங்காயத்தை அப்படியே போடுறேன் நண்பா. ஒரு உப்பு போட்டு அதுக்கப்புறம் தான் ஆயில் போடுவார். ஸோ நானும் அந்த கான்செப்ட்லாம் பண்ணலாம் பார்த்தேன். சரி, இந்த கான்செப்டில் பண்ணலாம் சொல்லி பண்ணுறேன். இதுலேயும் சீக்கிரம் இதாகிரும். நான் அது மாதிரி நான் மெலிசாக கட் பண்ணியிருக்கேன், ஸ்லைஸ் டைப்பில். ஓகே நண்பா, ரொம்ப ரொம்ப மெலிசாக நீங்கள் ஸ்லைஸில் கட் பண்ணிங்கனாலே அது நல்லா வதங்கிரும். மொத்த மொத்தமாக கட் பண்ணிங்கன்னா அது மாதிரி பண்ணலாம் நீங்கள். ஓகே நண்பா. ஸோ இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நான் இதுவும் போட்டுறேன் அப்படியே. லீவ்ஸ், பட்டை கிராம்பு, அப்படியே பட்டை.
ஸோ இது அப்படியே வாங்குவோம். பெப்பர் கொஞ்சம் நான் போடுறது எனக்கு பழக்கம். ஸோ நான் பெப்பர் போட்டிருக்கேன், ப்ளூ பெப்பர் நண்பா. கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. போட்டாச்சு. ஸோ வெங்காயத்தை நல்லா ப்ரௌனாக பண்ண மாட்டா. ஓகே நண்பர், ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர்ஸ், பாருங்க வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக பண்ணியிருக்கு. நல்லா சீக்கிரம் குக் ஆகிடும் உங்களுக்கு. ஓகே நண்பா, வெங்காயம் பாருங்கள் நல்லா ப்ரௌனாக மாறிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ நான் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுறேன். ஸோ போட்டேன், எல்லாத்தையும் போட்டுருக்கேன் நண்பா. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் போட்டாச்சு. நண்பா பாருங்கள் தெறிக்குது, அப்படியே நல்லா தெறி தெறி தெறிக்குது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டோன்னா பாருங்கள் நண்பா. ஸோ நான் ஒன் பை ஒன்று அப்படியே மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான் நண்பா. ஸோ பச்சை மிளகா போடணும், பச்சை மிளகா போட்டுடுறேன். ஒரு 3 இது போட்டுருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு காரம் அதிகம் வேணுமா பச்சை மிளகா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஓகே நண்பா. ஸோ இது கொஞ்சம் வதக்குது நண்பா, கண்டினியூவாக பாருங்கள் நண்பா. ஓகே நண்பா, இப்போ நான் தயிர் ஊற்றுறேன். தயிர் உங்களுக்கு தேவையானு போட்டுங்க நண்பா. பாருங்கள் போட்டாச்சு, தயிர் போட்டாச்சு. ஸோ தயிர் போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே நண்பா, தயிர் ஊற்றியாச்சு. சாப்பிடு பண்ணி வச்சது இந்த கொரியண்டர் லீவ்ஸும் இது கொத்தமல்லியும் புதினாவும் அப்படியே சேர்த்து போட்டுடலாம் நம்ம. இப்படி நீங்கள் கழுவி எடுத்தீங்கன்னா மண்ணெல்லாம் உள்ளே போயிடும், கீழே போயிடும். ஸோ நீங்கள் கழுவி இது மாதிரி போட்டிங்கன்னா நல்லா இது மாதிரி போடுங்க. இது மாதிரி சாப்பிடு பண்ணி தண்ணியில் போட்டுட்டு அப்புறம் போடுங்க, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஓகே நண்பா, பாருங்கள் இது போட்டாச்சு. புதினா கொத்தமல்லி எல்லாம் கடையாச்சு. இன்னும் லெமனும் போட்டுடலாம் நண்பா. அப்படியே லெமனும் கொண்டு வந்துட்டேன். பாருங்கள் லெமன் பாதி அளவு. ஓகே நண்பா, இந்த பாருங்கள் புளிஞ்சாச்சு. ஸோ லெமனும் போட்டாச்சு, நல்லா புளிப்பாக நல்லாயிருக்கும். mt Briyani same same வந்து நீங்கள் என்ன இதில் மட்டும் கறி மட்டும் மிக்ஸ் பண்ணலாம், அவ்வளோதான். வேறு எல்லா மசாலா சேமாக தான் வரும்.
ஓகே நண்பா, வேணுமா அந்த லெமனோட இது தோல் கூட நீங்கள் போட்டுக்கலாம் பிரியாணியில், அதுவும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும், புளிப்பாகவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நண்பா போட்டேன். தயிர் சட்னி அதுவும் மிக்ஸ் பண்ணுறோம். ரெடி ஆகிடுச்சு. ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டுருவோம் தான். ஓகே நண்பா, கல் உப்பு போட்டுருக்கு பாருங்கள். கல் உப்பு முன்னாடியும் போடலாம், நான் இப்போ இந்த டைமில் போடுறேன் நண்பா. உப்பு போடணும். கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன் நான் எப்பயுமே. கல் உப்பையே யூஸ் பண்ணுவேன். கல் உப்பு தான் ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. தூள் உப்போட கல் உப்பு ரொம்ப நல்லது நண்பா. இப்போ கலர் பாருங்கள், மசாலா போடல அந்த கலர் வந்துருச்சு பாருங்கள். ஸோ இதுதான் மெயினு. தயிர் கண்டிப்பாக எல்லா இதுலையும் சேர்த்துருங்க நண்பா. பிரியாணி, இந்த mt Briyani கண்டிப்பாக சேர்த்தாகணும். ஸோ நான் இப்போது பாருங்கள், இப்போ கீ வச்சுருக்கிறேன். இந்த கீ இந்த ஸ்பூன்லேயே ஊற்றுறேன். பாருங்கள், தேவையானது ஊற்றிங்க லைட்டாக. ஏன்னா சாப்பாடு அப்புறம் லாஸ்ட்லேயும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கீ ஊற்றிட்டேன். நண்பா பாருங்க நண்பா, அரிசி நல்லா ஊற போட்டிருக்கு. ஒரு மணி நேரமாக ஊற போட்டேன். இதை ஏற்றும் போதே நான் போட்டேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கங்க. ஒரு 3/4 மணி நேரம் நான் எல்லாத்தையும் கட் பண்ணும் போது எல்லாத்தையும் நான் ரெடி, இது ரைஸையும் போட்டு வச்சுட்டேன் நண்பா. ஓகே, ஸோ இதுதான். ஓகே நண்பா, இப்போ வந்து நான் மசாலா மிக்ஸ் பண்ணுற மாதிரி மசாலா தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுறேன். mt Briyani தான் அது. ஓகே நண்பா, இப்போ நான் கரம் மசாலா போட்டேன். அடுத்தது கொரியண்டர் பவுட்ரு, இதை பாருங்கள். இது மல்லித்தூள். மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுங்க. 1.5 ஸ்பூனு, ஒரு 2 ஸ்பூன் என்னோடய ஸ்பூனில். இந்த பாருங்கள், சின்ன ஸ்பூனு. ஸோ அதில் நான் போட்டேன். ஓகே நண்பா, ஒரு பிரியாணி மசாலான்னு ஒன்று நான் ரெடி பண்ணேன். அது நான் ஒரு வீடியோ போடுறேன்னா அந்த மசாலா எப்படி ரெடி பண்ணணும் இதை பாருங்கள். ஓகே நண்பா, ஒரு லைட்டாக போட்டுக்கங்க, ரொம்ப தேவையில்லை பிரியாணி. இது வந்து mt Briyani தான். ஸோ இங்கே வந்து chilli powder கொஞ்சம் காரமாக வேணுமா காரம் போட்டுக்கங்க. நான் கொஞ்சம் காரமாக போட்டு சாப்பிட போகிறேன். ஒரு 3 ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிறேன் காரமாக. ஓகே நண்பா, போட்டாச்சு, மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணுற வேலை தான். ஸோ இதுதான்.
ஸோ தண்ணி லைட்டாக கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா கறி எதுவுமே நம்ம போடல மசாலா. ஸோ அதனால் சிக்கன் எதுவும் ஆட் பண்ணல, அதனால் அதில் தண்ணி இருக்கும். இப்போ அதில் தண்ணி இல்லை, ஸோ ட்ரை ஆகுது மசாலா போட்டோன்னா. ஓகே நண்பா, ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர்ஸ். ஸோ இதுதான் பாருங்கள், அரிசியும் கழுவியாச்சு. ஸோ இன்றைக்கி இதுதான். அப்புறமா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். கொதிக்குது, ஸ்லோவில் தான் இருக்குது ஃபயர். பாருங்க நண்பா, நீங்களே இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க நண்பா. ஸோ மசாலா பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். ஸோ இதில் வந்து கறி பவுட்ரு மிக்ஸ் பண்ணுறோம் நண்பா. கறி பவுட்ரு மிக்ஸ் பண்ணல. ஸோ அதுவும் மிக்ஸ் பண்ணிடுறோம். ஒரு ஸ்பூன் போட்டுடுறோம் கறி பவுடர் பாருங்கள். ஸோ அதுவும் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ பாருங்கள், கிரேவி நல்லா திக்காக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கும். இப்போ கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் வந்து அந்த மசாலா கொஞ்சம் எண்ணெயில் பிடிக்கட்டும் நண்பா. அதுக்கப்புறம் தண்ணியை ஆட் பண்ணிடுறோம் தான். ஸோ பாருங்கள் நண்பா, டைம் முடிஞ்சிருச்சு. தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருந்தேன். நான் ஒரு கிளாஸ் 1.25 கிளாஸ் தண்ணி ரைஸ் போட்டேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி போட்டுங்க. ரைஸ் 1.25 போட்டால் நீங்கள் ஒரு 1.75 கிளாஸ் தண்ணி ஊற்றணும் ஒரு கிளாஸ்க்கு ரைஸு அரிசிக்கு. ஓகே நண்பா, இப்போ நான் ஒரு அரை கிளாஸ் ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இன்னும் ஒரு கிளாஸ் ஊற்றணும் நண்பா. தண்ணி கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இன்னும் ஒரு கிளாஸ் நான் ஊற்றிடுறேன் அப்படியே. ஓகே நண்பா, இதேமாதிரி நீங்களே ஆட் பண்ணுங்கள். இன்னும் ஆட் பண்ணியாச்சு. ஃபயரை ஏற்றிட்டேன், ஃபுல்லாக வச்சுட்டேன் நண்பா. ஸோ கேமரா போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கேன், சாரி. ஓகே சிஸ்டர், ஓகே மக்களே, பாருங்கள் கலர் வந்துருச்சு. mt Briyani இதே தான் சேம் சேம். நீங்கள் வித்து சிக்கன் மட்டும் மட்டனு எதுவும் நீங்கள் நான்வெஜ்ஜு இல்லாமல் அதே மசாலா சேம் சேம் தான் போடணும் நண்பா. இதுதான் கான்செப்ட்டு இந்த எம்டி பிரியாணியோட சேம் பிரியாணி மாதிரி தான் அது. ஓகே நண்பா, அப்படியே இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா, சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே சிஸ்டர், ஓகே மக்களே, மறக்காமல் ஒரு ரெட் கலர் அந்த பட்டனை ஒன்று அமுச்சு விட்ருங்க சப்ஸ்கிரைபர். இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கா பார்த்துங்க நண்பா. இப்போ தண்ணி ஊற்றிட்டேன், இப்போ உப்பு இருக்கா மட்டும் பார்த்துங்க.
இன்னும் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் நண்பா. ஸோ இது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, ஏன்னா சோத்துக்கு கரெக்டாக பிடிச்சிரும். கரெக்டாக இருக்குது, மசாலா கரெக்டாக இருக்குது, ஆனால் சோத்துக்கு லைட்டாக பிடிக்கணும் ரைஸில். ஸோ அதனால் பாருங்கள் நண்பா, கல் உப்பு தான் நான் எப்பயுமே டிஸ்க்கு யூஸ் பண்ணுறது. பாருங்கள், கல் உப்பு போட்டேன், லைட்டாக போட்டால் போதும். ஸோ போட்டாச்சு, கொதிக்க ஆரம்பிக்குது. ஸோ மூடியை போட்டுடலாம். ஒரு மூடியை போட்டு விட்டோன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் வெந்துடும், சீக்கிரம் கொதிச்சிடும். மூடியை போட்டாச்சு பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணி நல்லா கொதிச்சு பாருங்கள், ஆவி எப்படி பறக்குது பாருங்கள் நண்பா. ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர்ஸ். ஸோ நான் ஸ்லோ பண்ணிட்டேன் ஃபேரை பாருங்கள். ஸோ ஆவி பரபரன்னு பறக்குது. இப்போ ரைஸை போட்டுடலாம் நண்பா. ரைஸ் இங்கே வச்சுருக்கிறேன், இது ஏற்கனவே கழுவிட்டேன் 2-3 வாட்டி. ஸோ இப்போ இந்த தண்ணியை மட்டும் ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே போட்டுடலாம் நண்பா. ஒரு ரைஸ் மட்டும் கருப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது, அதை எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கருப்பாக இருந்ததெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த தெரியுது பாருங்க கருப்பாக, நான் பூச்சி இதில் இருக்கும். ஸோ நான் எடுத்துடுறேன். ஸோ ரைஸாக போட்டுடலாம் நண்பா. இது பாருங்க, ரைஸ் போட்டேன், ரைஸ் போட்டாச்சு. இப்போ அப்படியே கலக்கி விட்டுடலாம் நண்பா. தண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்குது. தண்ணி இது ரொம்ப ஊற்ற வேண்டாம், ஏன்னா நான் 1 மணி நேரம் ஊற வச்சிட்டேன் ரைஸை பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்குது. 1.5 மணி நேரம் ஊற வச்சிட்டேன் நண்பா. ஓகே சிஸ்டர்ஸ், ஓகே மக்களை, இந்த தண்ணியில் லைட்டாக அப்படியே வச்சிங்கன்னா உங்களுக்கு குக் ஆயிரும். அதை லைட்டாக கலக்கி விட்டுங்க, ரொம்ப கலக்கிட்டிங்கன்னா உடஞ்சிரும். ஓகே நண்பா, இதுதான். ஸோ பாருங்க நண்பா, இப்போ மூடியை போடுறேன். மூடியை போட்டு மூடியை வேண்டியதான், நல்லா குக் ஆயிரும் உங்களுக்கு. ஸோ மூடியை போட்டுடலாம் நண்பா. மூடியை போட்டாச்சு. ஒரு 20 மினிட்ஸு இல்லை 25 மினிட்ஸில் இந்த ரைஸ் குக் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடலாம் வேண்டியதான் நண்பா. இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாட்லாம் நண்பா, சூப்பராக. நீங்கள் எல்லோரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. ஓகே நண்பா, ஸோ பாருங்க நண்பா, மக்களே நண்பா, நான் வந்து இப்போ தயிர் போட்டிருக்கேன், வெங்காயம் பச்சை மிளகா போட்டுறேன், தயிர் சட்னி இது. ஓகே நண்பா, இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுடுறேன். உப்பு போட்டாச்சு. ஸோ உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்கள் பெப்பர் பவுடர் இருந்தால் பெப்பர் போட்டுங்க, இல்லாட்டி சாட் மசாலா அது போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அப்படியே மிளகாத்தூளும் போட்டுக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே நண்பா, இப்போ இதுவும் போட்டாச்சு. இப்போ பாருங்கள் நண்பா, மிளகுத்தூள் போடுறேன், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. லைட்டாக போட்டுங்க மிளகுத்தூள் வேணுமாலும் போட்டுக்கலாம். பாருங்கள் நண்பா, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ தயிர் சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதான், அவ்வளோதான் நண்பா. ஒரு லைக்கை ஒன்று போட்டுருங்க நண்பா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க நண்பா, மக்களே, சிஸ்டர்ஸ். ஓகே, நாங்கள் கண்டினியூவாக பாருங்கள். இன்னும் நான் அந்த பிரியாணி mt Briyani இன்னும் முடியல. ஸோ பாருங்கள் நண்பா, பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ தம் போடுறோம்னா இதில் மேலே அப்படியே கொஞ்சம் கார்னிஸை போட்டு விட்ருங்க. கொஞ்சம் நண்பா லைட்டாக இந்த லீவ்ஸ் தான் போட்டுருங்க. கொத்தமல்லி சும்மா லைட்டாக அப்படியே மேலே தூவி விட்டுருங்க. ரொம்ப போட வேண்டாம், ஏன்னா அதோட வாசம் வந்துடும். அப்புறம் லைட்டாக போட்டாச்சு. இதில் வேணுமா உங்களுக்கு கீ என்ன ஆட் பண்ணிக்கோங்க. நான் லைட்டாக கீயும் போட்டுடுறோம். பாருங்கள் நண்பா, இப்போ கீயும் லைட்டாக போட்டு விட்டுறேன் மேலே. கீயும் போட்டாச்சு. லைட்டாக போட்டு விட்ருங்க, ஏன்னா ஏற்கனவே எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஓகே நண்பா, இப்போ போட்டாச்சு. கீ பாருங்க, கீயும் போட்டாச்சு. இந்த தம்மு போட்டுறவனு தான் நண்பா. ஸோ தம்மு வந்து நான் எப்படி போடுறேன் பார்க்குறது கம்மிங் பார்க்குறது பாருங்கள். ஸோ பாருங்கள் நண்பா, பேப்பர் வச்சு போடுறேன் தம்மு. ஸோ இந்த இடையில கேப் போகாத மாதிரி நான் பேப்பர் பார்த்து யூஸ் பண்ணணும் இதோட இதெல்லாம். ஓகே நண்பா, பாருங்கள், இப்போ இந்த பேப்பரை போட்டு பாருங்க நண்பா, இந்த தட்டு வச்சு மூடிட்டேன். இதை வச்சு மூடினீங்கன்னா கொஞ்சம் கிரிப்னஸ் கிடைக்கும். ஸோ இதில் அப்படியே வெயிட்டை வச்சிடணும் தான்.
வெயிட்டை வச்சாச்சு. ஓகே நண்பா, இதுதான் இப்போ தம்மு. லைட்டாக ஸ்லிம்மில் வச்சுங்க. ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சு விட்ருங்க. தம்மு வச்சா தான் ஒரு ருசி, நல்ல ஒரு டேஸ்ட் வரும் நண்பா. ஓகே பாருங்கள், ரொம்ப ஸ்லிம்மில் வச்சுருக்கேன். இப்போ வெயிட்டாக வச்சாச்சு, பிளேட்டை வச்சாச்சு, இந்த பேப்பர் போட்டாச்சு. ஓகே நண்பா, இதுதான் இன்றைக்கி இப்படி தான் ஐடியா பண்ணியிருக்கு இன்றைக்கி. ஓகே நண்பா, ஓகே கண்டினியூவாக பாருங்கள் நம்ம வீடியோ பாருங்கள். தம் பட்டு முடிஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், ஃபயர் ஆஃப் பண்ணிட்டேன். ஓகே நண்பா, ஸோ இதான் இன்னும் நான் ஓப்பன் பண்ணல. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் தம்மு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் இருக்கும். ஓகே நண்பா, ஸோ பாருங்கள் நண்பா, தம்மு முடிஞ்சிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், பேப்பரே பாருங்கள் எப்படி நனைஞ்சிடுச்சுன்னு. தம் போட்டோம், தம்மு போட்டு ஆவிலாம் சூப்பராக பறக்குது பாருங்கள். ஓகே நண்பா, அதான் நம்மளோட ஐடியா. ஸோ இப்போ நான் கிண்டி விடுறேன் பாருங்கள் நண்பா. சைட்லேருந்து எப்பயுமே எடுங்க. பாருங்க, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். ஓகே நண்பா, ஸோ ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வித விதையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், இதுதான் mt Briyani நண்பா. ஸோ நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிச்சிடுறேன், எவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னு அதையும் காமிச்சிடுறேன் உங்களுக்கு நண்பா. ஓகே நண்பா, ரெடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள் நண்பா, பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. Empty biryani ready. So beef biryani, mutton biryani, chicken biryani எல்லாம் போட்டு வச்சாச்சு. மட்டன் பிரியாணி வைக்கல. ஸோ இது ரெடி ஆகி பாருங்க. ஓகே நண்பா, தயிர் சட்னி ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிடலாம் நண்பா. வாங்க ஒரு விளாட்டு விளாடலாம் எம்டி பிரியாணியோட. நீங்களும் வாங்க சாப்பிட்றதுக்கு எல்லாமே. ஓகே நண்பா, பாருங்க, நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் நண்பா. கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. இதே மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் நான் சாப்பிட்ற காமிச்சிடுறேன். பாருங்க, சூப்பராக இருக்கு நண்பா, வேறு லெவலாக இருக்குது நண்பா. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. ஓகே நண்பா, ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க அந்த வீடியோவுக்கு. கண்டினியூ வீடியோலாம் பாருங்கள் நண்பா, சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க, அதையும் பண்ணி விட்ருங்க நண்பா. புதுசாக வீடியோ இந்த வீடியோ பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா. ஓகே, டேக் கேர், பாபா, இசாக்கல்லா கேர்.